மலைபோல் குவித்து வைக்கப்பட்ட சாப்பாடு, அண்டா அண்டாவாக ஆவி பறக்க தயாரான கறிக்குழம்பு, காணும் திசையெல்லாம் ஆண்களின் தலைகள், ஆயிரக்கணக்கானோர் ஒரே இடத்தில் அமர்ந்து கறி விருந்தை உண்டு மகிழும் இந்த வினோத அசைவ திருவிழா பற்றி அறியாதவர்களே மதுரை சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்க முடியாது. திருமங்கலம் அருகே சோரிக்காம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட அனுப்பப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள காவல் தெய்வமான கரும்பாறை முத்தையா சுவாமி கோவிலில் ஆண்கள் மட்டுமே பங்கேற்று கறி விருந்து சமைத்து உண்ணும் அசைவ திருவிழாவின் காட்சிகள்தான் இவை. கோவிலோ சிலைகளோ இல்லை. இங்குள்ள பாறைகளையே இப்பகுதி மக்கள் கரும்பாறை முத்தையாவாக எண்ணி சுமார் 300 ஆண்டுகளுக்கு மேல் பல தலைமுறைகளாக வழிபட்டு வருகிறார்கள். ஆண்டுதோறும் மார்கழி மாதம் வரும் பௌர்ணமி தினத்திற்கு மறுநாள் இந்த வினோத அசைவத் திருவிழாவை சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் ஒன்றிணைந்து நடத்தி வருகிறார்கள். இந்த ஆண்டு நடந்த திருவிழாவிற்காக கடந்த ஆண்டு முதலே கருப்பு நிற ஆடுகள், அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் கிராம மக்களால் நேர்த்திக்கடனாக வழங்கப்பட்டது. அந்த வகையில் கிராம மக்களால் வழங்கப்பட்ட 72 ஆடுகள் கரும்பாறை முத்தையா சுவாமிக்கு நள்ளிரவு பலியிடப்பட்டது. தொடர்ந்து 4000 கிலோ அரிசி, 1000 கிலோ இறைச்சி உள்ளிட்டவை மூலம் விருந்து தயாரானது.
நேர்த்திக்கடன்னு நீங்கள் குழந்தை வரத்துக்கு வரலாம், இல்லை ஒரு தொழில் வளர்ச்சிக்கு வரலாம், இல்லை ஒரு மனை வாங்கணும்னாலும் வரலாம். எந்த காரியமாக இருந்தாலும் இந்த சாமிகிட்ட வந்துட்டு நீங்கள் நினச்சிட்டு போயிட்டீங்கன்னா அந்த காரியம் வெற்றி ஆகும். அடுத்த வருஷம் வரும்போது வெற்றியோடு தான் வருவீங்க. அடுத்த வருஷம் வரும்போது அந்த கரும்பான முத்தியாவுக்கு ஆடோ நீங்கள் அரிசியோ ஏதோ ஒரு அன்னதானத்துக்கு நீங்கள் உங்கள் மனசில் ஏற்பட்டு கொண்டு வந்து கொடுக்கலாம். இதுதான் இந்த சாமியோட வரலாறு. கரும்பாறை முத்தியா எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். நான் வரக்கூடாது நீ வரக்கூடாதுலாம் கிடையாது. எந்த மக்களும் வரலாம். மெட்ராஸ்லேருந்து எங்கேருந்து வேணாலும் வரலாம், சாப்பிட்லாம் அனைவரும்.
தொடர்ந்து காலை கரும்பாறை முத்தையா சுவாமிக்கு பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகளை நடத்தி தயார் செய்யப்பட்ட கறி விருந்தை கிராம மக்கள் படையலிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து ஆண்கள் அனைவரையும் வரிசையாக ஒரே இடத்தில் அமர வைத்து கறி விருந்து பரிமாறப்பட்டது. செக்கானூரணி, கரடிக்கல், பெருமாள் கோவில்பட்டி, மேல உரப்பனூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டு கறி விருந்தை உண்டு மகிழ்ந்தனர்.
கிராமத்தில் பல மூன்று தலைமுறையாக இந்த கரும்பாறை முத்தையா கோயில் நடந்து கொண்டு வருகிறது. இது கிராமத்தைச் சேர்ந்த அனைவரும் ஆண்கள் மட்டும் கலந்து கொள்கிற திருவிழா. அது பெண்கள் கலந்துக்கிற மாட்டாங்க, ஆண்களுக்கு மட்டும் கலந்துக்கிற திருவிழா. சுமார் ஒரு 5000 பேர் கலந்துக்கிற அன்னதானத்தோடைய இந்த அன்னதானமானது தொட்டு தொட்டு நடத்தி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் சொல்லப்போனால் இந்த கிராமத்துக்கு ஒரு பெருமை என்னென்னு கேட்டால் இந்த கரும்பாறை முத்தையா கோயில் மட்டும்தான்.
விருந்து முடிந்ததும் உணவு உண்ட இலைகளை எடுக்காமல் அப்படியே விட்டுச் செல்வார்கள். அந்த இலைகள் வெயிலில் காய்ந்து ஒரு வாரம் சென்றபின் பெண்கள் அங்கு சென்று இலைகளை எடுத்து நேர்த்திக்கடனை முடித்து வைப்பது ஐதீகமாக பின்பற்றப்பட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர் அனுப்பப்பட்டி கிராம மக்கள்.